சேலம் கன்னங்குறிச்சி புது ஏரி செல்லும் வழியில் பச்சையம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு எழுபது வருடங்களாக ஆலயம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் சேலம் கன்னங்குறிச்சி பெரிய மாரியம்மன் திருக்கோவிலில் சக்தி அழைப்பு திருவிழாவை முன்னிட்டு சக்தி அழைத்து வருவதை முன்னிட்டு பச்சையம்மன் ஆலயத்தில் விநாயகர் முருகர் இருபுறமும் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்க சன்னதியில் பச்சையம்மனுக்கு புது பட்டு புடவை கட்டி நறுமண மலர் மாலைகள் கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் சூட்டி அருகே இரண்டு அம்மன்களையும் சிறப்பாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பெரிய மாரியம்மன் திருக்கோவில் சக்தி அழைப்பு நந்தவனத்தில் இருந்து புறப்பட்டு செல்லும் வழியில் அமைந்துள்ள பச்சையம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து வரும் பக்தர்களுக்கு கூழ், நீர், மோர் பிரசாதம், அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பச்சையம்மன் நண்பர்கள் குழு சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் பச்சையம்மன் ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வெள்ளிக்கிழமை நாட்களிலும் அம்மனை வழிபட குழந்தை பேறு உண்டாகும் என திருக்கோவில் பூசாரி பக்தர்களுக்கு தெரிவித்தார். மேலும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து அம்மனிடம் வேண்டுதல் வைத்து செல்வதும் வேண்டுதல் நிறைவேறியதும் அம்மனை வந்து சிறப்பு பூஜை செய்து வழிபடுகிறார்கள் என கூறினார்.
சேலம் கன்னங்குறிச்சி புதியேரி வழியில் இருக்கிற பச்சையம்மன் திருக்கோயில் இதுங்க. இந்த கோயில் வந்து ஒரு எழுபது வருஷமாக இங்கே நாங்கள் நீர்மோர் ஊற்றிட்டு இருக்கிறோம். இந்த கோயில் வந்து கன்னங்குறிச்சி பெரிய மாரியம்மன் பண்டிகை சக்தி அழைப்பு வந்து இந்த வழியாக தான் வரும். அந்த சக்தி அழைப்புக்காக நாங்கள் நீர்மோர் ஊற்றுறோம். இங்கே வருஷம் வருஷம் இது பண்ணிகிட்ருக்குறோம். கோயில் பச்சையம்மன் கோயில். இந்த கோயில் நிறையா வேண்டுதல் வச்சு குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் எல்லாம் இருக்குங்க. இது வந்து சிறப்பாக நாங்கள் வந்து இந்த பண்டிகை பண்ணிட்டு இந்த இந்த பச்சையம்மன் நண்பர் குழுன்னு சொல்லி ஆரம்பித்து இது நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறோங்க.